அனைவருக்கும் வணக்கம். என் பேர் ஆனந்தன். நான் இப்போ கோயம் கோயம்புத்தூர் பூம்புகார் விற்பனை நிலையத்தில் புது இப்போ புதிய பொறுப்பாளராக பொறுப்பேற்றிருக்கேன். நம்ம கோயம்புத்தூர் பூம்புகார் விற்பனை நிலையம் பார்த்திங்கன்னா ஆடி விற்பனை அப்படிங்கிறத புதுசாக இந்த வருஷம் ஆரம்பிச்சிருக்கோம். ஸோ இது வந்து ஒரு மாதம் நடக்க போகுது. இந்த ஆடி விற்பனையில் பார்த்திங்கன்னா நம்ம கஸ்டமர் வாங்குற பொருளுக்கெல்லாம் பத்து பர்சன்ட் டிஸ்கவுண்ட் தரோம். இதில் பார்த்திங்கன்னா காப்பரில் காப்பர் பொருட்கள், பித்தளை பொருட்கள், மரப்பொருட்கள், இந்த மாதிரி எல்லா பொருட்களும் நிறையா பொருட்கள் வச்சுருக்கோம் விற்பனைக்கு. அது வந்து கண்டிப்பாக பொதுமக்கள் அனைவரும் வாங்கி பயன்படுத்த கேட்டுக்கிறோம். இதில் பார்த்தீங்கன்னா இப்போ என்ஆர்ஐ சீசனாக இருக்கிறனால நிறைய என்ஆர்ஐ பீப்புள்ஸ் வராங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து நிறைய சர்வீஸ், அதாவது வந்து இந்த எக்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கு தேவையான சர்வீஸ் இந்த மாதிரிலாம் நாங்கள் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ அது இல்லாமல் கஸ்டமர் வாங்கி பே பண்ணும்போது வர அந்த க கஸ்டமருக்கான கிரெடிட்ஸ் கார்டு சார்ஜஸ் அதெல்லாம் எதுவுமே இல்லாமல் ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் நம்ம பண்ணித்தரோம். ஸோ இந்த சேல்ஸை வந்து க க பொதுமக்கள் பயன்படுத்தி பயன் பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம். இப்போ இந்த கண்காட்சியில் வந்து நாங்கள் பத்து லட்சத்துலேருந்து பதினஞ்சு லட்சம் வரைக்கும் சேல்ஸ் எதிர்பார்க்கிறோம். ஸோ அதனால் வந்து மக்கள்கிட்ட நல்ல மக்கள் வந்து வரவேற்பு கொடுத்து எங்களுடைய கைவினை பயன் கைவினைகள் அனைவரும் பயன்பெறும் பயன்பெற அளவுக்கு விற்பனையை அதிகரித்து கொடுத்தா நல்லா ரொம்ப உபயோகமாக இருக்கும்.
சார், இதுக்கு முன்னாடி போட்ட எக்ஸிபிஷன்லாம் வந்து இந்த மாதிரி டார்கெட் எதாவது ஃபிக்ஸ் பண்ணியிருக்கீங்களா? அது எந்த அளவுக்கு?
நம்ம நம்ம நார்மலாகவே எந்த எக்ஸிபிஷனாலும் ஒரு டென் லேக்ஸ் வரைக்கும் ஃபிக்ஸ் பண்ணியிருப்போம். அது எல்லாமே அச்சீவ் ஆகிற மாதிரி சேல்ஸ் நடந்திருக்கு. நம்ம பொதுமக்கள் நல்லா வரவேற்பு இருக்குது. ஏன்னா பூம்புகாருங்கிறது ஒரு நல்ல கை கைவினைப் பொருளுக்கான ஒரு நல்ல இடம்ங்கிறதுனால பொ பொதுமக்களிடம் நல்ல வரவேற்பு இருக்குது. இது நாள் வரைக்கும் நம்ம என்ன ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம் அந்த டார்கெட் அச்சீவ் பண்ணிகிட்ருக்கோம்.